சிக்கன் கிரேவி ஸ்டைலில் சூப்பராக தோசைக்கு ஒரு மீல் மேக்கரை வச்சுட்டு ஒரு சாம்பார் வைக்கலாமா? இது வைக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு இரநூறு கிராம் பக்கமாக MealMaker எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதி வரும்போது உப்பு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா வடிகட்டி வச்சுட்டு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. MealMaker தனியாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய்னா முக்கால் கப் பொட்டுக்கடலை. நீங்கள் கையளவு சொன்னால் ஒரு கை பொட்டுக்கடலை போட்டுட்டு மேலே கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், நான் எல்லாமே கையளவு தான் எனக்கு போடுறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு காரம், நீங்கள் பட்டை லவங்கம் காரம் நிறையா சேர்த்துக்குவீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக மூணு பட்டை போடலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கட்டும், நான் ஒரு ரெண்டு பட்டை தான் போட்டிருக்கேன். நாலு லவங்கம். அதே மாதிரி நீங்கள் நிறையா காரம் சேர்த்திக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆறு லவங்கம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி கொத்தமல்லி விதை இருக்குல்ல, அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் வரமிளகா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும், கொஞ்சம் கம்மியாகவே வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நாலு மிளகா தான் போட்டிருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அரை பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஆறு டு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு இவ்வளோ தான் போடணும், வேறு எதுவுமே தேவையில்லை. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு மேலே இது பொட்டுக்கடலை போட்டிருக்கறனால நிறையாவே தண்ணி குடிக்கும். ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் பக்கமாக தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக இதுக்கு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு வேணும்னா நீங்கள் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ராஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா MealMaker, அதையும் இது கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா நம்ம MealMaker Kuruma ரெடி. இது தோசை, சப்பாத்தி, இட்லி, பரோட்டா எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த MealMaker Kuruma சிக்கன் குருமாவே தோற்று போகிற அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் இன்றைக்கி இந்த குருமாவை தோசை போட சர்வ் பண்ண போகிறேன். நல்லா மெலிசாக தோசை ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா நல்லா செவக்க தோசை வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு மொறு மொறுன்னு தோசையை எடுத்துகிட்டு இதில் இந்த MealMaker கிரேவி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தமிழ்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.